கிறிஸ்துவுக்குள் உங்களை வாழ்த்துகின்றேன். சிந்தனைக்காக ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். இன்று நமது சிந்தனைக்காக நாம் தெரிவு செய்கின்ற வார்த்தை பரிசுத்த ஜாதியாயும் இருக்கிறீர்கள். ஜாதி என்று சொல்லும்போது நாம் இந்த சமுதாயத்தில் இருக்கிற சாதிய கட்டமைப்புகளை நம்முடைய மனக்கண்களுக்கு முன்பாக கொண்டு வரக்கூடாது. இது ஒரு மக்கள் கூட்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். பரிசுத்த ஜாதி என்னும்போது பரிசுத்தமான மக்கள் கூட்டம் என்று பொருள். ஆண்டவர் நம்மை பரிசுத்தமான மக்கள் கூட்டமாக இந்த உலகத்தில் வாழும்படி நம்மை பிரத்யேகப்படுத்தி வைத்திருக்கின்றார். ஆகவே கிறிஸ்துவுக்குள்ளாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வாழ்வில் பரிசுத்தத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் உயர்வடைய வேண்டும். பரிசுத்தத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் உச்சத்தை தொடுகிறவர்களாக உயர்ந்து செல்ல வேண்டும். அன்பானவர்களே, எல்லோராலும் அறியப்பட்ட ஒரு செல்வந்தர் இருந்தார். வயது முதிர்ந்த நிலைமையில் தள்ளாடும் வயதில் ஒரு நாள் அவர் தன்னுடைய தொழில் காரியமாக வெளிநாட்டிற்கு செல்வதற்கு விமானத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் அருகில் இருந்த ஒரு இளைஞர் அவரை நன்றாக அறிந்திருந்தபடியினாலே அவரிடத்தில் ஒரு கேள்வி கேட்டான். ஐயா, உங்களுக்கு தான் வயதாகிவிட்டதே, இந்த தள்ளாடும் வயதில் நீங்கள் இன்னும் ஏன் உங்களுடைய தொழிலில் கவனம் செலுத்துகிறீர்கள்? உங்கள் தொழிலை நீங்கள் நிறுத்திவிட்டு ஓய்வு பெறலாமே என்று அவரிடத்தில் பேசினான். அந்த முதியவர் சொன்னார், தம்பி, நாம் இந்த பறக்கின்ற விமானத்திலே அது பறக்கக்கூடிய உயரத்தை நாம் தொட்டு விட்டோம், இவ்வளவு உயரத்திற்கு நாம் வந்துவிட்டோம் என்று சொல்லி இந்த விமானத்தினுடைய என்ஜின்களை நாம் இப்பொழுது நிறுத்திவிட முடியுமா என்று கேட்டார். அந்த இளைஞன் சொன்னான், அது எப்படி ஐயா முடியும், நாம் விபத்திற்குள்ளாக தள்ளப்பட்டு போய்விடுவோமே என்று சொன்னான். அவர் சொன்னார், அது போலத்தான் தம்பி, நம்மால் எவ்வளவு காலம் உழைக்க முடியுமோ அவ்வளவு காலமும் நம்முடைய வாழ்வில் நம்முடைய தொழில்துறையில் நாம் உயர்வடைய வேண்டும், அதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்று அவனுக்கு ஆலோசனை கூறினார். அன்பானவர்களே, நம்முடைய பரிசுத்தமான வாழ்க்கையிலேயும் அநேக நேரங்களில் நாம் என்ன நினைக்கின்றோம், நம்முடைய இயல்பான மனோபாவம் எப்படி இருக்கிறது, நாம எவ்வளவு பரிசுத்தவானா இருக்கிறோம், எப்பவோ ஒருக்கா ஏதோ ஒரு ஒரு சிறிய தவறு நம்ம செய்கிறோம், அதனால அது யாருக்கு தெரிய போகுது, அதனால யாருக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகிறது, நாம் சிறு தவறு தானே செய்கிறோம் என்றெல்லாம் நினைத்து நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையினுடைய தரத்தை நாம் குறைத்து விடுகின்றோம். அன்பானவர்களே, சிறு சிறு தவறுதானே என்று நாம் நினைக்கும் போது சிறு சிறு தவறுகளை நாம் செய்து பழகிவிட்டோம் என்றால் அந்த சிறு தவறுதான் நம்மை பெரிய பெரிய தவறுகளுக்கு நேராக வழிநடத்தி செல்லும் என்பதை பல நேரங்களில் நாம் அறியாமல் போய்விடுகின்றோம். ஆகவே நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த அற்புதமான வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்தத்துக்கு ஏதுவான காரியத்திலே உயர்வடைய வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷத்துல இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல பதினோராவது வசனத்தினுடைய கடைசி வாக்கியம் சொல்லுகிறது, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் அதிகமாய் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்கிறது. ஆகவே ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற இந்த அற்புதமான வாழ்க்கையில் விசேஷமாக இந்த நல்ல நாளில் நாம் பரிசுத்தத்திற்கு ஏதுவானவைகளை சிந்தித்து பரிசுத்தத்துக்கு ஏதுவானவைகளை செயல்படுத்துவோம். சிறு தவறுதானே என்று அலட்சியமாக தவறு செய்வதற்கு நம்மை ஒப்புக்கூடாதபடி சிறு தவறு கூட நம்முடைய பரிசுத்தத்தின் தரத்தை தாழ்த்துவதற்கு இடம் தராதபடி பரிசுத்தமாக வாழ்வதற்கு நாம் ஜெபத்தோடு முயற்சி செய்வோம். இந்த அருமையான நாளில் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளுவாராக. ஆமேன்.